வேண்டாம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மாபாத். போற்றுகின்ற புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. 3 ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவர் கோட்டத்தில் வைத்து நாம் தமிழர் கட்சி நடத்திய சிறைவாசிகள், இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைக்கான அந்த போராட்டத்தில் பேசிவிட்டு சென்றவன் தான். அதுக்கப்புறம் நான் இதுவரைக்கும் எந்த மேடைகள்லையும் பேசவே இல்லை. மீண்டும் ஒரு முறை நாம் தமிழர் கட்சியினுடைய மேடையில் அதே சிறைவாசிகளுக்கான கோரிக்கையோடு நான் மீண்டும் இந்த மேடையில் நிற்கின்றேன். 3 வருஷம் ஆச்சு பேசவே, எங்கேயும் பேசுறது எதுவும் போகவே இல்லை. என்னருமை உறவுகளே, 1997ஆம் ஆண்டு கோவையில் நடந்த ஒரு பெரும் கலவரத்தில் 19 முஸ்லிம்கள் போலீசாரின் துப்பாக்கி சூடுகளுக்கும் மனித விரோதிகளான சங்பரிவார் கும்பல்களின் தீயெரிப்புகளுக்கும் 19 முஸ்லிம்கள் இரையாக்கப்பட்டார்கள். சுமார் 1000 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. அதனுடைய பிரதிபலனே 1998ஆம் ஆண்டு கோவையில் நடந்த குண்டுவெடிப்பு. அதற்கு பிறகு அந்த வழக்கில் 167 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அதில் நானும் ஒருவன். சுமார் 10 ஆண்டுகள் சிறையில் கழித்து நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டவன். இந்த திமுக அரசாங்கம் அன்று 98ஆம் ஆண்டு திமுக அரசு தான் ஆட்சியில் இருந்தது. அப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சராக அத்வானி, எல்கே அத்வானி இருந்தார். 99ஆம் ஆண்டு பிஜேபியோடு திமுக கூட்டணி சேருகின்றது. திமுக ஒரு கூட்டணி வைக்குது. அதில் 4-5 மத்திய அமைச்சர்கள் ஆகிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய மனம் மகிழ்ச்சிக்காக வேண்டி தமிழ்நாட்டில் 8 மத்திய சிறைச்சாலைகளிலும் அடைக்கப்பட்டிருக்கின்ற முஸ்லிம் சிறைவாசிகளை மிக கொடூரமான தாக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டோம். 1999 மார்ச் மாதம் 3ஆம் தேதி எல்லா மத்திய சிறைச்சாலைகளிலும் 100 நாட்கள் கடுமையாக நாங்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டோம். நாங்கள் எல்லா சிறைவாசிகளும் அப்பொழுது சுமார் 250 முஸ்லிம் சிறைவாசிகள் தமிழ்நாட்டினுடைய எல்லா சிறைச்சாலைகளிலும் அடைக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது எதுக்கு என்ன காரணம் எதுவும் தெரியாது. அப்பொழுதிருந்தே முஸ்லிம்களுடைய விரோதத்தை இவர்கள் செய்துட்டு இருந்தாங்க. நாங்கள் உள்ளே போனதுக்கு பிறகு 3 மாதம் கழித்து 90வது நாள் இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை என்று சொன்னால் அவனுக்கு பிணை வழங்க வேண்டும் என்பது விதி. இப்போ நாங்கள் எல்லாரும் 90 நாளில் எல்லாரும் என்ன பண்ணுறோம்னா பெயில் மூவ் பண்ணுறோம், ஜாமீனுக்கு போகிறோம். அப்போ எங்கள் மேலே எல்லாம் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறையில் அடைச்சாங்க. எல்லாத்து மேலேயும் என்எஸ்ஏ வந்து பதிவு செஞ்சாங்க. 145 பேர்த்துக்கு என்எஸ்ஏ போட்டாங்க. இப்போ என்எஸ்ஏ குற்றவாளிகள் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டம் அது. இந்த என்எஸ்ஏ குற்றவாளிகள் ஒரு ஆண்டுகள் சிறையில் குண்டாசு போட்டு இருக்காங்களே அந்த மாதிரி இது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அப்படி உள்ளே இருந்தால் அவங்க ஒரு ஆண்டுகள் சிறையில் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி சிறை உணவு இல்லாமல் நல்ல உணவுகள் வந்து சிறையில் தருவாங்க. உதிரி சாப்பாடு, காலை மாலை வந்து சப்பாத்தி, 2 நேரம் சாயா கொடுப்பாங்க. அப்புறம் வந்து வாரத்துக்கு 2 முறை ஆட்டுக்கறியை வந்து 100 கிராம் தரணுங்கிறதெல்லாம் அந்த என்எஸ்ஏ சட்டத்தினுடைய விதிகள் மத்திய அரசாங்கத்தால் போடப்பட்டது. ஆனால் அப்போ வந்து உள்துறையினுடைய தலைமை செயலாளர், உள்துறையினுடைய செயலாளர் வந்து பூர்ணலிங்கம் சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்றாருன்னா, இந்த தமிழக என்எஸ்ஏ சட்டத்துக்காக வேண்டி கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஸ்பெஷல் உணவுகள் அனைத்தையும் இவரே தடை செய்கிறார். யாரு? இந்த பூர்ணலிங்கம்ங்கிற உள்துறையினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய செயலாளர் இருந்த பூர்ணலிங்கமே தடை செய்கிறார். அப்பொழுது முஸ்லீம்களுக்கு எதிரான இந்த விரோத போக்கை திமுக அரசு கடைபிடிச்சது. 100 நாள் எங்களை சிறையில் வச்சு கடுமையாக தாக்கப்பட்டார்கள். நீதிமன்றத்தில் எங்களை ஆஜர்படுத்தவே இல்லை. நீதிமன்றத்தில் கொண்டு போய் 15 நாளைக்கு ஒரு முறை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி மறுபடியும் 15 நாளைக்கு ரிமாண்ட் வாங்கிட்டு வந்தால் சிறையில் அடைப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. சுமார் 2 ஆண்டுகளாக நாங்கள் சிறை கொட்டறையில் தனித்தனியாக அடைக்கப்பட்டிருந்தோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செல்லு. 3 மாதமாக நிர்வாணமாகவே அடைக்கப்பட்டிருந்தோம். 3 மாசமா நிர்வாணமாக அதுக்குள்ளே இருப்போம். காலை மாலையும் 2 தட்டை வச்சு உணவை மூடி உள்ளே தருவாங்க. சாப்பிட்டுக்கணும், சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். மதிய காலையில் 6 மணிக்கு ஒரு காவலர்கள் டியூட்டிக்கு வருவாங்க. அவங்க வரும்போது ஒரு 10-15 பேர் வந்தோடனே லாக்கப் திறப்பாங்க. லாக்கப் திறந்து நாங்கள் ஒருத்தர் தான் இருப்போம். எங்களை போட்டு கடுமையாக தாக்குவாங்க, பூட்டிட்டு போயிடுவோம். 1 மணிக்கு ஒருத்தர் டியூட்டிக்கு வருவான், அவனும் வந்து அதே மாதிரி செய்வான். சாயந்தரம் 6 மணிக்கு ஒருத்தர் டியூட்டிக்கு வருவான், அவனும் அதே மாதிரி செய்வான். மிக கடுமையாக தாக்கப்பட்டோம். எங்களை கேட்பதற்கு கூட ஒரு நாதி கூட இருக்கல.